எடுக்காதம்மா, ஏம்மா இப்படி சேட்டை பண்ணுற? பப்புங்க பாரு, அம்மாவுக்கு ஒரு அலோ கொடுத்துரு. அலோ கொடு, அலோ அலோ கொடு சாமி, அலோ கொடுத்துட்டு போ. நீ கிட்ட ஒழுங்காக கொடுக்கணும், அம்மா கடிக்கிற. ஜாக்கிங்க வா, ஹலோ ஷேக்கன் கொடு. ஆ சூப்பர். ஆ ரெண்டு கையில் சாமி கும்பிடுமா, சாமி கும்பிடு தங்கம், சாமி கும்பிடு. என் அழகுமா, என் வீட்டில் இவ்வளோ அழகு இருந்தால் நான் எங்கேருந்து போவேன்? மயக்கமே வந்துருமாம்மா எனக்கு. இந்த அழகு யாருக்கு வேணுமா? கடிக்குதை பாருங்க. நீ கடிச்ச அம்மா என்ன அவன் போயிடு, அப்படியே உள்ளே போயிடு, வர்றாத. அம்மா பொல்லாத. எதுக்கு எதுக்கு அம்மா அப்படி பண்ணுற? அம்மா அப்படி பண்ணுற? சாக்கி பாரு, அம்மா கடிக்கான், அம்மா கடிக்கான். இந்த லோலாக்கு ஒரு அழகு அம்மா, என் பிள்ளைகளுக்கு கண்ணு ஒரு அழகு, மூக்கு ஒரு அழகு, உலகத்திலே இதான் அழகு, வயரம். பப்பே பப்பு இங்கே பாரு, என்ன பாரு அம்மா என்ன சாப்பிட்ற? மண் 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 பொறி சாப்பிடு. இது வீரம், இது வீரம். இது மூக்கு அழகை பார்த்தா பல்லு தேய்ச்சிற பல்லு, கண்ணி மூக்கியம் பாருங்க, விஷம் இது. சி பப்பே இடுற கும்பிட்ற பப்பு நவுத்தலாம். என்ன பண்ணுற பப்பு? என்ன பண்ணுது பப்பு?